ரெசிலியன்ஸ் அப்படின்னாக்க என்னென்னா, நம்ம எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் நாமளே ஒரு தடுக்க விழுறதுன்னா என்ன, ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம், அதுலேருந்து பாடம் கற்றுக்குறோம் அப்படிங்கிறது நாமளாக தடுக்கி விடுற விஷயம். பல நேரங்களில் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால், அவங்களுடைய பேச்சுக்களால் நம்ம மனசளவில் வந்து ஒரு தடுமாறிடுறோம், தடுக்கி விழுந்துடுறோம். அப்போது நம்ம பல நேரத்தில் நம்மளால் திரும்பி எழுந்திருக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு வந்து ஒரு உலகமே வந்து ஒரு டாக்ஸிக் உலகம் அப்படின்னு சொல்லலாம். டாக்ஸிக்னாக்க அதாவது நல்ல ரொம்ப தேனாக பேசுவாங்க, இல்லைன்னா ரொம்ப இதுவாக பண்ணுவாங்க, ஆனால் நம்மளை மனசளவில் ரொம்ப சோர்வடைய வச்சிடுவாங்க மனிதர்கள். அப்படி இருக்கும்பொழுது நம்ம கிட்ட இருக்கிற திறமையெல்லாம் நமக்கு தெரியாமலே போயிடும். நமக்கு வந்து நம்மளுக்கு இந்த திறமை இருக்குங்கிறதெல்லாம் மறந்து போயிடும். ஓ, இவங்க சொன்னது தான் கரெக்டா, இவங்க சொன்ன